Welcome to Aishwaryam Builder. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஸ்டேர் கேஸ் வந்து ஆவடியில் பண்ண நம்ம north facing duplex cum courtyard வீட்டோடைய stair case. Client இந்த மாதிரி தான் எனக்கு கிளாஸ் இந்த மாதிரி ஸ்டைலில் தான் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அதனால் அவங்களுக்காக ஸ்பெசிஃபிக்காக அடிக்க வேண்டியதாக இருந்தது. இது வந்து பிளைவுட்டில் நம்ம இந்த மாதிரி பண்ணிவிட்டு சென்டர் பீம் கொடுத்து ஒன்று ஒன்று கேன்டிலிவர் இது மாதிரி கம்பி கட்டி இந்த மாதிரி பண்ணணும். பண்ணி காங்கிரீட் போட்டோம். அதான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த மாதிரி நாங்கள் ஒன்று ஒன்றா படிக்கட்டை ரெடி பண்ணி இதை மொத்தமாக அப்படி ரெடி பண்ணோம். இந்த படிக்கட்டை பார்த்தீங்கன்னா இடையில வந்து கேப் இருக்கும். இதனால் வந்து இடையில தூசி இல்லாமல் தொடச்சிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். இந்த படிக்கட்டு வந்து கேரளாவில் நிறைய பண்ணுவாங்களாம். இது வந்து ஒரு 1980ஸ்லாம் அந்த மாதிரி ஸ்டேர் கேஸ்லாம் நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி கிளைண்ட் விருப்பப்பட்டு கேட்டாங்க. இதோட ஹேண்டில்ஸ் பார்த்தீங்கன்னா கிளாஸ் வித் வுட்டில் தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அதே மாதிரி நம்ம கிளாஸ் வித் வுட்லேயே ஃபினிஷ் பண்ணி இந்த ஹேண்டில் ஃபினிஷ் பண்ணோம். இந்த வீட்டில் வேறு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வீட்டுக்கு வந்து மாஸ்டர் பெட்ரூமில் பே விண்டோ கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக நம்ம வந்து உட்காந்துக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து வெளியில் உள்ள விஷயங்களையும் பார்க்கலாம். ரீடிங்க்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அந்த பே விண்டோ கான்செப்ட் கொடுத்தோம். அதுக்கப்புறம் கிளைண்ட் கோர்ட்யார்ட் மாதிரி கேட்டாங்க, முற்றம் கான்செப்ட் கேட்டாங்க. மேலேருந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து ஓப்பன் இருக்கணும்னு கேட்டாங்க. அது மாதிரி பண்ணி கொடுத்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெரஸ்லேயும் ஒரு பர்குலஸ் டைப்பில் அவங்களுக்கு டிசைன் கேட்டாங்க. மேலே சீட் அவுட் மாதிரி பண்ணிக்கணும், கார்டன் பண்ணிக்கணும்னு கேட்டாங்க. அதனால் மேலே ஒரு பர்குலஸ் பண்ணோம். கான்டெம்பரரி எலிவேஷன் என்ன காமிச்சோமோ அதை நம்ம அப்படியே ஃபினிஷ் பண்ணி கிளைண்ட்டு கொடுத்தோம். இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக 100% அப்படியே எலிவேஷன் என்ன இருக்கோ அதே அப்படி பண்ணி கொடுத்தோம் நம்ம. அப்புறம் ஹோம் தேட்டர் ஒன்று பண்ணிக்கிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது வீடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூமு, ஓப்பன் கிச்சன், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த வீடு. நல்லா ஸ்பேசியஸாக ஏர் சர்க்குலேஷன் வென்டிலேஷனோடவே இருக்கும். நல்லா சாட்டிஸ்ஃபைடாக பண்ணி கொடுத்தோம் அந்த வீடை. இதோட வீட்டு பிளானு 3D எல்லாமே வருங்காலத்தில் உங்களுக்கு நான் தெளிவாக எல்லா ஃபுல் வீடியோவும் போடுறேன், நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.